ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எங்கே ஊர் சுற்ற போகிறோம்னா, நம்ம மாலை போட்டாச்சு, எல்லாருக்குமே தெரியும், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வீடியோவே வரல ரெண்டு வாரமாக. இன்றைக்கி வந்து செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு காரைக்காலில். உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இன்றைக்கி சண்டே, இந்த வீடியோ என்னைக்கு வரும்னு தெரில, ஆனால் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறது வந்து சண்டே. பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு கார் பிரேக் டவுனு, தம்பி தான் தம்பி தான் டாட்டாவில் இருக்காங்கன்னு தெரியும். அவங்க ஒரு பிரேக் டவுன் அட்டன் பண்ண போகிறாங்க நண்பா. அந்த புயல் வந்து கரையை கடந்துட்டு, அதாவது வலு இழந்துட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காரைக்காலில் வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஒரு டாட்டா கார் வந்து பிரேக் டவுனில் நிற்கிதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக நான் என்ன பிளான் பண்ணேன்னா, இந்த திருநள்ளாறில் உள்ள ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி போயிட்டு இருக்கோம். நாங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட இப்போ வந்து மணி பத்தாக போகுது. வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது மழையே இல்லை. இப்போ ஆனால் திடீர்னு பார்த்தா பயங்கரமாக மழை வருது, பயங்கரமாக மழை பெய்யுது. எதிர்பார்க்கவே இல்லை. கார் பிரேக் டவுன் எப்படி அட்டன் பண்ண போகிறாங்கன்னு தெரில. கோயிலுக்கும் போவோம், போயிடுவோம். எப்படியா இருந்தாலும் எவ்வளோ மழையாக இருந்தாலும் கோயிலுக்கு போயிடுவோம். அந்த கோயில் வேறு நெருங்கிட்டோம், கொஞ்சம் தான் இருக்குது. ரோடெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு நண்பா. காரைக்காலில் நேற்று நைட்டு வந்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குது. பயங்கரமாக இருந்திருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரில, எந்த அளவுக்கு ரோடெலாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, மோசமாயிடுச்சு. பார்ப்போம் கோயில் எப்படி இருக்கு, திறந்துருக்காங்களா என்னன்னு தெரில. அது வேற, ஐயப்பன் தான் வழிகாட்டணும். பார்ப்போம் நண்பா. பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. கோயிலுக்குள்ள வந்தாச்சு. கோயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்தது இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே விநாயகர் சன்னதி இருக்கு. விநாயகர் சன்னதிலேருந்து அடுத்தது ஐயப்பன் சன்னதி. கோயிலுக்கு யார் வந்திருக்கீங்க, எப்படி டெய்லி வருவீங்களா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா. வந்து சொதப்பல், காலைல ஒம்பது மணிக்கெல்லாம் கோயில் சாத்திடுவாங்களாம், எனக்கு தெரியாம போச்சு. ஆனால் வந்து கோயில் க்ளோஸு, எப்போதும் நம்மளுக்கு நடக்கிறது தானே. சரி நண்பா, பரவாயில்ல. காரைக்காலில் போயிட்டு இப்போது கார் பிரேக் டவுன் அட்டன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அங்கே சில பொருட்கள்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது, பூஜை ஜாமான், அதுக்கப்புறம் என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு காரைக்கால் மலையில் எப்படி இருக்குது, அப்பயும் கூட்டமாக தான் இருக்குது, டிராஃபிக்காக தான் இருக்குல்ல.
கூட்டமாக தான் இருக்கும்.
எவ்வளோ மழை பெஞ்சாலும் காரைக்கால் காரைக்கால் தான்.
எப்போதும் கூட்டம்.
அங்கங்கே சுற்றி கடைசியில் நம்ம தம்பியோட ஷோரூம்க்கே வந்திருந்தோம். அவன் அவன் வேலையை பார்த்துருந்தான், நான் என் வேலையை பார்த்துருந்தேன். இந்த டாட்டா ஹெக்ஸா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா. எனக்கு ரொம்ப பிடிச்ச காரு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் தார் ராக்ஸ் நின்றுது, நின்றுட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம் சும்மா ஜாலியாக. நண்பா நம்ம வந்தோம் ஃபஸ்ட்டு சபரி ஐயப்பன் கோவிலுக்கு போனோம், அதுவும் ஃப்ளாப்பு. அடுத்து நம்ம தம்பி ஷோரூமுக்கு வந்தோம், வைப்பர் பிளேடு மாற்றலாம்.
டாட்டா சப்போர்ட் குயிக்கா இருக்கும், அதனால டக்கு நாங்கள் வேற ஆளை போட்டு.
அடே டாட்டானா சப்போர்ட் குயிக்கா இருக்கா நண்பா. அவங்க நீங்க யாரு டாட்டாவோ அவங்க வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. காரைக்காலில் உள்ள டாட்டா சக்கராளியான்னு நினைக்கிறேன், டாட்டால தான் என் தம்பி ஒர்க் பண்றாப்புல. அதில் வந்து சர்வீஸ் ஸ்பீடாக தான் பார்க்குறாங்க. சண்டேனாலும் போய் டக்கு டக்குன்னு ஓடி ஓடி பார்க்குறாங்க. கஸ்டமர் சப்போர்ட் இங்கே ஓரளவு நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்ம டாட்டா கார் வச்சிருக்கோம்,
புயல் இன்னைக்கு புயல்னாலேயே பார்த்துக்க, அவ்வளோ காலைல ஃபோன் பண்ணாங்க போயிட்டாங்க. ஒரு கரெக்டாக
புயலாக இருந்தாலும் போய் அட்டன் பண்ணுறீங்க.
புயலாக இருந்தாலும்
ஆமாம், இன்னொன்று என்னன்னா twenty four into twenty four மாதிரி தான்.
டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் இல்லைடா, twenty four into seven.
Twenty four into seven பாருங்க எப்படிலாம் வேலை பார்க்க, twenty four into twenty four வேலை பார்க்குறாங்க. பயங்கர பண்ணு
இல்லடா, எனி டைம் நம்ம அலாட்டாக இருக்கமா இல்லையா?
அலாட்டா இருக்கீங்க நண்பா. யாரெல்லாம் டாட்டா கார் வச்சிருக்கீங்கன்னா காரைக்காலில் நிறவியில் உள்ளதில் வந்து விடுங்க. கம்ப்ளைண்ட்டாக மட்டும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணி தள்ளுங்க நண்பா, எப்படி என்னன்னு சொல்லிட்டு பாப்போம். அடுத்து எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் நண்பா. பீச்சுக்கு போவோம். என்னடா அது சவுண்டெல்லாம் கேட்குது, ஏன் எப்படி
சீட்டு சீட்டு இப்போ தான் லாக் ஆகுது.
டாட்டா மோட்டாஸ்ன்றீங்க நண்பா?
பவர்ண்ணா புயல்
இந்த பீச்சுக்கு போவோம். போலீஸ் விட்றாங்களா என்னன்னு தெரியல, ஏன்னா புயல் இப்போதான் கரையை கடந்துருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு மூணு கார்லாம் போகுது. ஆனால் செம்மையா இருக்கு கிளைமேட்டு, வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு வியூ தெரியுதா என்னன்னு தெரியல.
பாலம் கட்டிட்டு இருக்காங்களா?
ரெஸ்கியூ போட்டு இருக்கு பாரு, இது இருக்கு பாரு.
ரெஸ்கியூ போட்டா? ஆமா ரெஸ்கியூ போட்டு.
எஃப்.
கண்ணாடி இறக்கி விட்டு பார்ப்போம். பா பயங்கரமா இருக்கு நண்பா கிளைமேட்டு, வேற லெவல் கிளைமேட்டு. ஆனா இப்ப காத்து அடிக்கிறதுனால உங்களுக்கு புழுவுதா என்னன்னு தெரியல வாய்ஸ். எங்க? ஆமா இல்ல இல்ல அது முன்னில இருந்து அப்படிதான் கிடக்கு, புயல்லாம் முழுகி கிடக்கல. பயங்கரமா இருக்கு கிளைமேட்டு. மேகத்தெல்லாம் பாருங்க இப்படி இருக்குது, செம்மையா இருக்கு. போலீஸ் நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்ல. நம்ம காரைக்கால் பீச்சில் இருக்கோம். வேற லெவல்ல இருக்கு கிளைமேட்டு. உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறதோட நேர்ல செம்மையா இருக்கு. பாப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. பேக் கேமரால மாத்துறேன். அதெல்லாம் நோக்கி போயிட்டு இருக்கோம். சுனாமி ஏதோ வந்துட போகுதுடா.
வாங்க, சுனாமியே கையில் பிடிக்கலண்ணா ஒன்றும். வாங்க
என்னது மீன் இல்லடா, சுனாமி.
வாங்க, சுண்டல் சாப்பிடுவோம் வாங்க.
சுண்டெல்லாம் விற்பாங்களா இப்போ?
சுண்ட
அழகா இருக்கண்ணா.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க, ஏன் கவலைப்படுற?
இதை வேற போட்டுருவானுங்க வீடியோல.
இதே நம்ம போட்டு விட்டு பாரு, கடலை பாக்குறது எதுக்குடா அழகா இருக்கானான்னு கேக்குற.
இல்ல போயிட்டு நம்ம
கடல் பயந்து திரும்பி உள்ள வாங்குறதுக்கா?
இல்ல நம்ம போறோம், கடலுக்கு போறோம்.
கார் லாக் ஆயிட்டடா.
லாக் ஆயிடுச்சு. நமக்கு இப்ப கடலுக்கு போறோம்.
ஏ எங்க போறாடி, இவ்வளவு பெரிய அலைய போடுறா.
இதான் ஆளை எப்படி அடிக்குது பாரு.
ஐயோ வா, வேற லெவல் கிளைமேட்டு. அலைய பாருங்க, நான் ஓரளவு தான் ஜூம் பண்ண முடியும் ஆப்பிள்ல. பயங்கர அலை அடிச்சிட்டு இருக்குது. சுனாமி வந்தாவா ஓட வேண்டியதான். அங்க அந்த இடத்துட்ட வந்தோடனே எனக்கு தெரிஞ்சிடும். வா, பயங்கரமா இருக்கு
புயலு
நண்பா. அந்த எல்பிரிட்ஜில் போய் நம்ம பென்ட்ரைவ் வாங்கணும். அதாவது டைப் சி டு யூஎஸ்பி நம்ம ஃபோனில் போட்டு டேரெக்டாக காரில் அப்படியே பாட்டை ஏற்றுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
நமக்கும் ட்ரெயின் வந்து சம்மந்தமே கிடையாது. ம் ஏன்னா என்னன்னு நம்ம ஜிஎம் போட்டுருக்கானா?
அதனால தான் அந்த பென்ட்ரைவ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சபரிமலைக்கு போகும்போது நம்ம அந்த பாட்டு கேட்கும்
எல்லாரும் வரணும் அப்படின்னு. எஸ்எம் எஸ்எம்லாம் வரணும் அப்படின்னு.
என்னைக்கு?
போது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றணும். அதுதான் நம்மளோட பிளானு.
நான் புயலுங்க ஏனுங்க வராங்க.
ஏன்னா ஃபோனில் அடிக்கடி டவர் கிடைக்க மாட்டேங்குது, அங்கங்கே இதாகுதுல்ல, அதனால் வந்திருக்கோம். இன்றைக்கி எல்பிரிட்ஜில் போயிட்டு வாங்கிடுவோம்.
வர சொல்ல அவனை இங்கே வந்து பார்க்க சொல்லு.
எல்பிரிட்ஜ் வந்தாச்சு, பென்ட்ரைவை வாங்கிடுவோம்.
புதிய பையன் தானா?
வருது வருது வருது
அதே தான் நினைக்கிறேன்.
நூறுக்கு வந்தா சிக்ஸ்டி ஃபோர் அதுவா?
இதுதான் லேப்டாப்பின் சிங்கம். பாப்போம். Sunday Market பையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டாயா மணிபாரதி. போய் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுவாங்க.
நண்பா, அந்த காய்கறி
காய்கறி வாங்குற பிளானே நம்மள்ட்ட கிடையாது. ஏன்னா காய்கறி வாங்கும்போது Sunday Market செம்ம கூட்டம், க்ரௌடாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து விடவே இல்லை, காய்கறி வந்தால் வீட்டுக்குள்ளேயே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி புயலா இருக்கு, காய்கறி கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனால் செம்ம க்ரௌடு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா காய்கறியும் விலை சீப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே பார்க்கும் போதே அப்படியே பல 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 பலன்னு அந்த காய், கேரட்னா அந்த ஆரஞ்சு, அதுக்கப்புறம் தக்காளினா அந்த அந்த கலருக்கு அப்படியே அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு காய்கறிலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். அதே மாதிரி விலை பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ தக்காளி அன்னைக்கு வந்து நூறுரூபா வித்துட்டு இருந்தாங்க. எல்லாமே ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு நண்பா.
தக்காளி வேற என்ன?
இந்த காலிஃப்ளவர்லாம் பார்க்கும்போது அப்படியே வெள்ளை வெள்ளேருன்னு அப்படியே இந்த படத்தில் காட்டுற மாதிரியே இருந்துச்சு. வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூபா போட்டிருந்தாங்க.
அது ஒன்றரை கிலோவா?
உருளைக்கிழங்குமே அதே மாதிரி ரெண்டரை கிலோ மூணு கிலோ நூறுரூவா போட்டிருந்தாங்க நண்பா. எல்லா காய்கறியும் வாங்கி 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 ப போட்டுக்கிட்டே இருந்தோம். மணிபாரதி வாங்கி போட்டுகிட்டே இருந்தான். நல்ல அந்த காலிஃப்ளவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காலிஃப்ளவர் வந்து நாற்பது ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஓகே,
இந்த வருஷம்
அந்த அளவு தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
thank you ஐயா.
ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க காய்கறி விற்கிறவங்க வந்து என்ன சொல்றது, யாரு எல்லாரோட நம்பிக்கையில தான் காய்கறியே விற்கிறாங்க நண்பா.
ஆ
ஒரு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, காசு கொடுக்குறாங்களா என்னன்னு கூட அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க.
பீட்ரூட் ஒரு கிலோ போட்டுருங்க. பீட்ரூட் ஒரு கிலோ.
அவ்வளோ பாசமாக அதை வந்து எடுத்து போட்டு இதை எடுத்துங்க அதை எடுத்துங்க காய் கொடுங்க, அந்த மாதிரி கணக்கும் கரெக்டாக சொல்கிறாங்க.
ஆமாம். பச்சை மிளகா இருக்காண்ணே? அது போட்டுருங்கண்ணே. எவ்வளோண்ணே அது பச்சை மிளகா?
ஜிபே பண்ணிட்டு போ ஜிபே கூட ப பண்ணிட்டு காட்ட கூட மாட்டுறாங்க, அவங்க பட்டிலே போயிடுறாங்க.
கால் கிலோ கொடுத்துருங்க.
ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எல்லாரும் காசு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ரொம்ப சென்டிமெண்ட்டாக எனக்கு வந்து பார்த்தேன் நண்பா.
பத்
யாருமே எதுவும் சொல்ல, எல்லாருமே டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுட்டே இருக்காங்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர நீங்க காசு கொடுத்தீங்களா அப்படின்னு யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்கல.
கால் கிலோ போட்டுருங்க. இன்னொரு போட்டுருங்க. நல்லதா போடுங்கப்பா. அப்புறம் வேற
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நண்பா. அவ்வளோ ஒரு நம்பிக்கையில வியாபாரம் பண்றதுனால தான் அவங்க அவ்வளோ டாப்ல போகணும்னு நான் நினைக்கிறது.
பீன்ஸா? ஆ வாங்கிக்கோ.
அதுலேருந்தே நான் முடிவு பண்ணிட்டேன், சண்டே போய் காய்கறி அவங்களுக்காகயாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்த மக்களுமே யாருமே எனக்கு தெரிஞ்சு யாருமே பேரம் பேசவே இல்லை. என்ன ஏன் இவ்வளோ ரேட்டு வைக்கிறீங்க, இன்னும் கம்மியாக கொடுங்க அப்படின்னு யாருமே பேரம் பேசவே இல்லை நண்பா.
இன்னொரு அரை கிலோ போட்டுருங்கண்ணே.
அந்த ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த Sunday Market போனது. ஆனால் வாரம் வாரம் அந்த Sunday Market போய் காய்கறி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு நண்பா. அதேமாரி ஃப்ரூட்ஸுமே ரொம்ப ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அதாவது கமலா கமலா ஆரஞ்சு வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா நான் வாங்கும் போது அங்கே. அதுமாரி அகல் விளக்கு அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு பத்து ரூபா அந்த மாதிரி வித்துட்டு இருந்தாங்க. செவ்வாழை வந்து ஒன்றரை கிலோ நூறுரூவா வித்துட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு, செம்ம பெருசாக இருந்தது பழம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். அவ்வளோ சீப்பாக கொடுத்தாங்க, வெயிட்டு போட்டு ப்ராப்பராக கொடுத்தாங்க நண்பா. செம்மையாக வாங்கிட்டு கிளம்பியாச்சு நண்பா. நண்பா நம்ம வந்து இந்த நம்ம இந்த Sunday Marketல காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு. மேக்சிமம் ஓரளவு நல்ல ப்ரைஸாக தான் இருந்துச்சு. இருங்க, நான் அந்த பேக் கேமரா சி ஃப்ரண்ட் கேமராவுக்கு வந்துடுறேன். ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்குது நண்பா. எல்லாம் நூறு இரநூறு அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்கினுச்சு. கிலோ வந்து நூறுரூவா, ஒன்றரை கிலோ நூறுரூவா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து கொஞ்சம் ஓகேவான ப்ரைஸ் மாதிரி தான் தெரிஞ்சுது. இதை வச்சு எங்கள் அம்மா வந்து ஒன் வீக் ஓட்டிடுவாங்க, மேக்ஸிமம் வந்து ஒன் வீக் ஓட்டிடுவாங்க ஃப்ரிட்ஜில் வச்சு. எல்லாமே அந்த மாதிரி காய்கறி தான் வாங்கியிருக்கேன், ரொம்ப இது பண்ணி வாங்கலை. வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி வந்து சுற்றுனது வந்து உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காரோட ரிவ்யூ வந்து போடலாம். அப்போ எப்போதும் கார் ரிவ்யூ தான் அதிகமாக போட்டுட்டு இருந்தோம், கார் பைக் ரிவ்யூ. அதுக்கான டைமிங்கே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, அதனால அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். காரை பற்றின விஷயங்களை கண்டிப்பாக பைக்கை பற்றி டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். நிறைய பேர் அது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதும் காரு தான். காரை பற்றி தான் நம்ம மெயினாக போடணும். ஆனால் அது போடாமல் நான் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அப்படியே நோட் பண்ணி வச்சுட்டே வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக டெய்லி காரை பற்றின வீடியோ வந்துக்கிட்டே இருக்கு நண்பா. மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஆல்ட்ராஸு பஞ்சு இதெல்லாம் வந்து ரிவ்யூனா யூசர் ரிவ்யூ மாதிரி ஃபுல்லாக இந்த கார் வந்து என்னென்ன யூஸ் பண்ணுற, என்னென்ன ஃபால்ட் இருக்குது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே ஃபால்ட்டு தான்.
கண்டிப்பாக வந்துடும் நண்பா சீக்கிரமாக. வேற என்ன நண்பா, நம்ம சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.